Hello friends, welcome to channel Mister Vaathi. இந்த பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வணங்கான் அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சு, பாலாவோட இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில். பட் அந்த படம் நான் இன்னும் பார்க்கல. அது வந்து பார்த்திங்கன்னா வணங்கான் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஸ்டோரி, Jeyamohan எழுதின ஒரு ஷார்ட் ஸ்டோரியோடைய based on that short story அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். பட் படத்தோட கதையை பார்க்குறப்ப படம் இன்னும் பார்க்கல. பட் படத்தோட கதைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கதையை மாற்றப்பட்டிருக்கு, அது சூர்யாவுக்கு அப்புறம் அருண் விஜய்க்காக வந்து மாற்றிட்டாங்களா என்னன்னு தெரியல. பட் இந்த வீடியோவில் வந்து Jeyamohan எழுதின அந்த ஒரிஜினல் வணங்கான் ஷார்ட் ஸ்டோரியோட கதையை தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட அசுரனுக்கு சமமான ஒரு உண்மையில ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு ஸ்டோரி அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கு வந்து அம்பேத்கர் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு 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 கோட்டை வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். பட் because அதுதான் வந்து இந்த கதையோட ஒரு மீனிங்ஃபுல்லாக ஒரு உயிரோட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு கருத்தாக வந்து அது இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அவர் சொன்ன கோட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அடிமைத்தனத்தை நீங்களே ஒழிக்க வேண்டும். அதன் ஒழிப்புக்காக கடவுள் அல்லது ஒரு சூப்பர்மேன் சார்ந்து இருக்காதீர்கள். மக்கள் எண்ணிக்கையில் பெரும்பான்மையாக இருப்பது மட்டும் போதாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர்கள் எப்பொழுதும் விழிப்புடனும் வலிமையுடனும் சுயமரியாதையுடனும் வெற்றியை அடைவது அடைவதற்கும் தக்க வைத்துக் கொள்வதற்கும் இருக்க வேண்டும். நம் போக்கை நாமே மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் சொல்லியிருப்பார். You must abolish your slavery yourself. நம்மளுடைய அடிமைத்தனத்தை வந்து நம்ம தான் போக்கணும். அதுக்கு வந்து நம்ம அடிமையாக இருக்கணுங்கிறது நமக்கு ஃபஸ்ட்டு தெரியணும் அப்படிங்கிறத வந்துட்டு அம்பேத்கர் சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அதே தான் வந்து இந்த வணங்கான் ஷார்ட் ஸ்டோரியிலையும் Jeyamohan எழுதின இந்த ஸ்டோரியில வந்து இருக்குது. ஸோ இந்த ஸ்டோரியுடைய கதை என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸ்டோரி வந்து பார்த்திங்கன்னா வணங்கான் அப்படிங்கிற ஒரு ஹீரோ தான் வந்துட்டு அவருடைய பர்செப்ஷனில் வந்து கதை ஸ்டார்ட் ஆகுது. அவர் வந்து தன்னுடைய அப்பாவை பற்றியும் தாத்தாவை பற்றியும் அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து தனக்கு எப்படி வந்து தன்னுடைய அப்பா வந்து எனக்கு எப் ஏன் வணங்கான் அப்படின்னு பேர் வச்சார் அப்படிங்கிறத சொல்கிறதா வந்துட்டு இந்த முக்கியமான கதையாக இருக்குது. என்ஜினியரிங்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கான். ஒரு நல்ல ஒரு வெல் செட்டில்டான ஒரு சுச்சுவேஷன் இப்போ அந்த ப்ரெசென்ட் லைஃப்லேருந்து வாழ்ந்துட்டுருக்கான். ஸோ அப்படியே கதை சொல்கிறான். தன்னுடைய அப்பா பேர் வந்து கருத்தான், தன்னுடைய தாத்தா பேர் வந்து ஏழான் அப்படின்னு ஆரம்பிக்குது அந்த கதை. தாத்தா ஏழான் பார்த்தீங்கன்னா கரைநாயர் அப்படிங்கிற ஒரு லேண்ட்லார்ட், ஒரு ஜமீன்தார் இல்லாட்டி ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டில் வந்து கூலி வேலை பார்க்குற, வருஷ கூலி வேலை பார்க்குற இதில் இருக்கார். வயல் அப்புறம் அந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதி மக்கள்லாம் வந்து சேர்ந்து வேலை பார்க்குற மாதிரியான ஒரு இடம் அங்கே. நெல் விவசாயம்லாம் பார்த்தீங்கன்னா புலையர்கள்ங்கிற சாதி மக்கள் பார்க்குறதும், நெல் குத்தெல்லாம் ஆசாரிச்சிகள், மற்ற வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாடார்கள்லாம் பார்க்குறாங்க. ஸோ எல்லா ஜாதி மக்களும் இருக்கிற ஒரு வயல்வெளி வேலை பார்க்குற ஒரு கூட்டத்தில் வந்து இவரும் இருக்கார். இந்த கீழ் சாதி மக்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சாதி அடுக்குகளும் பார்த்திங்கன்னா இந்த எச்சில் வந்து ஒரு அடையாளமாக வந்து அன்றைக்கி இருந்திருக்கு. ஸோ ஒருத்தனோட எச்சில் வச்சு அவன் எந்த ஜாதிக்கு என்ன மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்கிறது வந்துட்டு அது ஒரு ஐடென்டிஃபிகேஷனாக இருந்திருக்கு. கூலி வேலை பா பார்க்குற அவங்க மேலே அந்த குல மேலார் மேலே வந்து காரி துப்புனா வந்து அவங்க நிற்கிற வர அந்த அடிமை வந்து அந்த கூலி வேலை பார்க்குறவங்க இல்லாட்டி அந்த கீழ் ஜாதி மக்கள் வந்து அவங்க துப்புனை எச்சி வந்து துடைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு ரூல்ஸ் எல்லாம் கூட அன்றைக்கி இருந்திருக்கு. ஸோ எந்த அளவுக்கு எவ்வளோ ஹார்ஷான ஒரு கேஸ்ட் சிஸ்டம் வந்து அன்றைக்கி இருந்திருக்கு ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னு பார்க்க முடியுது. தினசரி கூலி கிடையாது. வருஷத்துக்கு ரெண்டு முறை மட்டும் நெல் கொடுப்பாங்க, அளவெடுத்து கொடுப்பாங்க. அதை வச்சு தான் வந்து அவங்க வாழ்க்கையை வந்து ஓட்டணும், சாப்பாடுக்கு எல்லாமே. அடிமை அடிமைத்தனம் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்ட்ரீமாக இருந்திருக்கு. அடி வாங்கி தான் வேலை செய்யணும். இந்த அடிமையாக இருந்து வாழ்ந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற ஒரே சமூக அறிவு வந்துட்டு இந்த மாதிரி யார் யார்கிட்ட வந்து எப்படி பணிஞ்சு போகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்குமே தவிர வேறு எதுவுமே இருக்காது அப்படிங்கிறத ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டை வந்து Jeyamohan வந்து இதை வந்து ஹைலைட் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கரைநாயரோட இந்த லேண்ட்லார்டோட வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பசங்க, அவருடைய பேரன் எல்லாம் பார்த்திங்கன்னா வணங்கானுடைய தாத்தா சாப்பிட்றப்ப வந்து மண்ணை அதில் தூக்கி போடுறது, அப்புறம் ஏதாவது வம்பு இழுக்கிறது, இதெல்லாம் பண்ணுறப்போ அவருடைய அப்பா வணங்கானோட அப்பா கருத்தானுக்கு வந்து தன்னுடைய தாத்தா பண்ணுற தாத்தாக்கு நடக்கிற இந்த மாதிரி அட்டூழியங்களாம் அவரால் பார்த்துக்க முடியல. அவங்க தாத்தாவும் அடிமையாகவே இருந்து பழகிட்டார். ஸோ அதனால் கோவப்பட்டு ஊர் விட்டு கிளம்பிடுறாரு இவருடைய அப்பா. ஸோ ஊர் விட்டு நாகர்கோயிலுக்கு போயிட்டு ஏதாவது வேலை கிடைக்குதான்னு பார்த்துட்டு பார்வதிபுரம் அங்கே வந்து ஒரு கணேசன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு இட்லி கடை வச்சிருக்காரு. அங்கே வேலை பார்த்து பாத்திரம்லாம் கழுவி சின்ன சின்ன வேலை பார்க்குறாரு. இவருக்கு எழுத்து பரி படிப்பறிவு எதுவுமே கிடையாது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா அவமானம், அதுக்கப்புறம் சோறு திங்க விடாமல் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறது மாதிரிலாம் இருந்திருக்காரு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு வரப்போ நாகர்கோவிலில் இருக்கிற ஒரு கோர்ட், ஒரு நீதிமன்றத்தை வந்துட்டு ஒரு டீ அங்கே பக்கத்தில் ஒரு டீ கடையில் வேலை பார்க்குறாரு. ஸோ அங்கே வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கிறாங்க. ஒரு ஸ்கூல் டீச்சர் வந்து இவர்கிட்ட கேட்குறாரு, நீ என்ன படிச்சிருக்க அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு அது படிப்பறிவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி இதெல்லாம் பண்ணி சொல்லிட்டு சில புக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அவங்க அப்பாவுக்கு. அதுக்கப்புறம் ஸ்கூலில் ஜாயின் பண்ணி எஸ்எஸ்எல்சி கம்ப்ளீட் பண்ணுறாரு வேலை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் மார்ஷல் நேசமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாயர் வந்து இவருக்கு வந்து ஃப்ரெண்ட் ஆகுறாரு. அந்த அந்த கோர்ட்டில் இருக்கிற டீ கடையில் வேலை பார்க்குறப்போ அங்கே இருக்கிற ஒரு லாயர் வந்து இவர் ஃப்ரெண்ட் ஆகிறாரு நேசமணி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு செல்லப்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீச்சர் வந்து இவர்கிட்ட சொல்கிறீங்க நல்லா படிச்சிருக்க, ஒரு கவர்மெண்ட் ஜாப் வந்து அப்ளை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கும் அப்ளை பண்ணுறாரு. ஜாப் கிடச்சிருக்கு. மதுரையில் வந்து ட்ரைனிங்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சர்வே அண்ட் லேண்ட் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்கிற நில அளவை பதிவேடு துறையில் வந்து இவருக்கு வேலை கிடச்சிருக்கு. ஒரு கவர்மெண்ட் ஜாப் பொசிஷனில் இருக்கார். அதுக்கப்புறம் தென்காசிக்கு வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறாரு. ஸோ தென்காசியில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆக அங்கே இருக்கிற ஆஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றி அந்த ஆஃபீஸ் மட்டும் இல்லை, அந்த ஊரே பார்த்தீங்கன்னா இஞ்சிக்குடி ஜமீன் ஒருத்தருடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. பெரிய கருப்ப தேவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் சொல்லி தான் எல்லாமே நடக்கும் அந்த ஊரில். நிலம் யார் பேர் எழுதணும், பட்டா யார் பேரில் வந்து மாற்றணும் அப்படிங்கிற எல்லா கண்ட்ரோலும் அவர் தான் இருந்திருக்கு. பட் ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியல் வந்துட்டு இதெல்லாமே பார்த்துக்கணும். பட் அந்த ஜமீன்தார் எல்லாம் பார்த்துருக்காரு. ஸோ எந்த அதிகாரியும் பார்த்தீங்கன்னா ஜமீனுக்கு வந்து அடிமையாக தான் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷன் அந்த க அந்த இடத்துல இருந்திருக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தலையாரி அப்படின்னு சொல்கிற ஒரு வில்லேஜ் வாட்ச்மேன் சங்கரதேவர் அப்படிங்கிற ஒரு வாட்ச்மேன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஜமீனை பற்றி எல்லா கதையும் வந்துட்டு இவரோட அப்பாவான கருத்தானுக்கு வந்து சொல்கிறாரு. ஆஃபீஸ் வந்து ஏழு மாதமும் பூட்டி கிடக்குது. ஸோ இவரே போய் க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காரு. ஒரு நாள் வந்து ஜமீனை பார்க்கறதுக்காக இவர் வந்து அங்கே போகிறாரு. ஸோ ஜமீன் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அங்கே ஜமீனுடைய கணக்கு பிள்ளை வந்து ரொம்ப அதிகாரமாக வந்து மிரட்டுறான், வெளியே நிற்க சொல்கிறான். அதுக்கப்புறம் அதை தொடாத, இதை தொடாத, திண்ணையில் ஏறாத, செருப்பை கழட்டு இதெல்லாம் சொல்கிறப்போ இவருக்கு ரொம்ப அவமானமாக போயிடுது. அந்த ஜமீனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்பட்டு இவன் வந்து இவன் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடக்கூடாது. ஏன்னா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்னால் அந்தளவுக்கு டிப் டிப்டாப்பாக ட்ரெஸ் போட கூட பிடிக்காத அளவுக்கு அந்த ஜாதி வெறி ஊறி போன ஒரு ஜமீன்தார் வந்து இருந்திருக்காரு. ஸோ இதுக்கு பயந்து அவர் வந்து இந்த மாதிரி ஷர்ட்டை கழட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு பயந்து ஷர்ட்டை கழட்டிட்டு அப்படியே அவமானத்தோடு நடந்துட்டு அழுதுகிட்டே போகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட் ஃபுல்லாக அவருக்கு தூக்கமே இல்லை. ஸோ ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், நம்ம வந்து இந்த ஒரு பொசிஷனில் இருக்கோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இனிமேல் நம்ம வேலை இருந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்குன்னு ஒரு பவர் இருக்குது, நம்ம அதுக்கு அந்த அதிகாரத்தை தான் நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பத்திரத்தையும் சரியாக பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அதில் இருக்கிற மோசடி எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஜமீனுக்கு வந்து சொல்கிறாரு. அப்புறம் சங்கர் தேவர் வந்துட்டு இந்த மாதிரி ஜமீனை போய் பார்க்கல அப்படின்னு சொல்கிறப்போ இவர் இவர் அப்பா ஒத்துக்கல. ஸோ சங்கர் தேவரை வந்துட்டு இவர் அப்பா வந்துட்டு இது பண்ணிடுறாரு, இந்த மாதிரி ஃபயர் பண்ணிடுறாரு. ஸோ அவங்க ஒய்ஃப் வந்து கெஞ்சினதுக்கப்புறம் மறுபடியும் வேலை கொடுக்குறாரு. ஸோ நான் சொல்கிறபடி தான் வந்து இந்த ஆஃபீஸில் எல்லா விஷயமும் நடக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சங்கர் தேவர் வந்து இவர் அப்பா சொல்கிறபடி எல்லாமே வந்து அங்கே நடக்குது. கணக்கு புள்ள வந்துட்டு இந்த மாதிரி பயமுறுத்துறான், இந்த மாதிரி நான் நாங்கள் எங்கள் கண்ட்ரோல் படி தான் எல்லாம் நடக்கணும்னு சொல்கிறப்ப இவர் வந்து நான்லாம் யாருக்கும் பயப்பட மாட்டேன், இந்த சாகருக்கு வந்து நாடார் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு உன் ஜமீன் கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்பா சொல்கிறாரு. ஸோ ஜமீன் வந்து கன்னோட வராரு. பட் இவர் ஆஃபீஸ் விட்டு வெளியில் வரவே இல்லை. ஸோ இவர் வந்து அப்போ தான் வந்து நேசமணிக்கு வந்துட்டு லெட்டர் அனுப்புகிறார். லெட்டர் அனுப்புறதுக்கப்புறம் நேசமணி வந்து அந்த லாயர் வந்து அவருடைய ஒட்டுமொத்த படையோடு வந்து இவங்க அப்பாவுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஊருக்குள்ளே வராங்க. ஊருக்குள்ளே வந்தோடனே இவர் வந்து அந்த தேவரை பார்த்து சொல்ல, யோ தேவர், இவர் தான் என் நேசமணி, இவர் தான் என்னோடய வக்கீல், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. ஸோ யானையோட வந்து அவங்க வராங்க. வந்ததுக்கப்புறம் யானை மேலே ஏறி கம்பீரமாக அந்த இஞ்சிக்குடி தெரு ஃபுல்லாக இவங்க அப்பா வந்து சுற்றுறாரு. ஒரு ஸ்டேஜை இப்படியெல்லாம் அடிமைத்தனம் பண்ணி வச்சுருந்தா அதுக்கு வந்து ஒரே சொல்யூஷன் வந்து அதுக்கு எகெயின்ஸ்டாக வந்து நம்ம ஒரு ரிவால்ட் உருவாக்குறது அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு இந்த கதை இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் இவருக்கு வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த அதை தாண்டி உடச்சிட்டு வந்த ஒரு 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 மாதிரியான ஒரு அந்த வீரம் வந்து அவருக்கு அந்த அந்த மொமெண்ட்டில் அவருக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறம் தன்னுடைய அந்த ஆஃபீஸ் ஒர்க், அந்த கவர்மெண்ட் ஜாப், அதுக்கப்புறம் தனக்கு இருந்த பவர் எல்லாத்தையும், அந்த அதிகாரம் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி எல்லா ஜமீனோட அவங்க கண்ட்ரோல் நடந்த எல்லா முறைகேடுகள், மோசடி எல்லாத்தையும் வந்து அறிவிக்கிறாரு. அப்புறம் நில அந்த நிலங்களை வந்து மறு அளவை செய்யப்பட்டு அந்த நிலத்தோட ஒவ்வொரு சொந்தக்காரங்களுக்கு வந்துட்டு அந்த பத்திரத்தை வந்து கொடுக்குறாரு. ஸோ இப்படி வந்து கதை முடியுது. கடைசியில் வந்து அவங்க அப்பா வந்து ஹீரோவான வணங்கான் கிட்ட வந்துட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி ஆனை மேலே போகிற வந்து குனிய முடியாது, வழி விட்டு ஒதுங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நிமிர்ந்து நடக்கணும், நிமிர்ந்து இருக்கணும், நமக்கு இருக்கிற அதிகாரம் அதுதான் வந்து நமக்கு படிப்பு அதிகாரம் இல்லைன்னா அதுதான் வந்து நமக்கு கொடுக்குற அந்த ஒரு வீரதீரமான செயல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இவங்க அப்பா வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் இவர் பிறக்கிறாரு. பிறந்ததுக்கப்புறம் தான் அவர் வந்து இந்த மாதிரி வணங்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வைக்கிறாரு. ஸோ இந்த வணங்கான் அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கு வந்துட்டு அவங்க அப்பாவுடைய ஹிஸ்ட்ரி வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்குன்னு தான் இந்த கதை வந்து முடியுது. ஸோ இதை தான் வந்து நான் முன்னாடி அம்பேத்கர் சொன்ன அந்த அந்த கோட்டை வந்து நான் சொன்னேன், இந்த மாதிரி உங்களை அடிமைத்தனத்தை வந்து நீங்களே தான் ஒழிக்கணும், வேறு யாரும் வரமாட்டாங்க, ஒரு சூப்பர்மேனோ இல்லை கடவுளெல்லாம் வரமாட்டாங்க. நம்ம என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கோம், நமக்கு நடந்த எல்லா அநீதிகளையும் வந்து எகெயின்ஸ்டாக வந்து நிற்கிறதுக்கான சக்தி வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. அதுபடி தான் வந்து இந்த கதையோட தீம் வந்து அப்படியே இருக்குது. இந்த கதையும் சரி, ஜ Jeyamohan இன்னும் நிறைய கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே வந்துட்டு இருந்துச்சு ஷார்ட் ஸ்டோரி பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வணங்கானோட ஷார்ட் ஸ்டோரியை வந்துட்டு அந்த லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் படிச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.